ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமோ நமகா. இன்று 15 மார்ச் 2025 சனிக்கிழமை. இன்று புத கிரக வக்கிரகமானது ஆரம்பித்து விட்டது. இதனுடைய வக்கிரகதியில் இருக்கும் பொழுது மனிதர்களை பற்றி தான் பேச முடியும். அடிக்கடி புத்தி தடுமாற்றம், அடிக்கடி ஞாபக மருதி ஏற்படுவது, நாம் எடுக்கின்ற முடிவை மீண்டும் மீண்டும் குழப்பிக்கொண்டே தீர்வுகள் பெற முடியாமல் தவிப்பது, பிறரால் ஏமாற்றப்படுவது போன்றவை நிகழ வாய்ப்பிருக்கிறது. புதகிரக வக்ரத்தில் இருக்கும் பொழுது அவரவர் ஜாதகபூர்வமாகவும் கோச்சாரபூர்வமாகவும் உள்ள புதன் கிரக அமைப்பை கொண்டும் பலருக்கும் புத்தியில் பல மாற்றங்கள் ஏற்படலாம். இப்படி புதன் வக்ரகதியில் இருக்கும் பொழுது ஞானமூர்த்தி, ஞானாம்பிகை போன்ற ஞான சக்தி தலங்கள் மற்றும் ஞானேஸ்வரர் என்ற பெயரில் உள்ள சித்தர்களின் ஜீவ சமாதிகளிலே வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும். இப்படி புதன் கிரகமானது வக்ரகதியில் இருக்கும்போது வீட்டிலும் ஆலயத்திலும் அடிக்கடி நல்ல வாசனை உள்ள சாம்பிராணி தூபம் போட்டு வழிபடுவதும், தினமும் பசுக்களுக்கு நல்ல பச்சை கீரை வகைகளை மற்றும் நல்ல சுத்தமான புல் தழைகளையும் தானியம் கலந்த நீரையும் அளிப்பதால் நல்ல சிறப்பான பலன்களை பெறலாம். இப்படி திருக்கணித முறைப்படி இந்த குரோதி வருஷம் பங்குனி மாதம் முதல் தேதி 15/3/2025 சனிக்கிழமை பகல் 12:16 முதல் புதகிரக வக்கரக ஆரம்பமாகின்றது. இதை நீங்கள் ஒரு குருவர்களோட, குரு பக்தியோட, இறை நம்பிக்கையோட செய்யும் பொழுது உங்களுக்கு அதனுடைய வீரியங்கள், கெட்ட வீரியங்கள் குறைய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் எதிலும் ஒரு நம்பிக்கை இருக்கும் பொழுது அது அபரிமிதமான பலன்களை தரும். இன்று பங்குனி மாதம் 2ஆம் தேதி குரோதி வருஷம், அதாவது 16 மார்ச் 2025 சித்ராதித்யம் என்னும் கிரகணங்கள் ரேஸ் பூவுலகிலே வந்து இறங்குகின்ற நாளே இந்த ஞாயிற்றுக்கிழமையும் சித்திரை நட்சத்திரமும் கூடும் அற்புதமான நல்லாள். சித்ராதித்யம் என்பது ஓவியர்கள் படம் வரையும் போது, சிற்பிகள் சிற்பங்களை செதுக்கும் பொழுது, இறைமூர்த்திகளின் வடிவத்தை மண்ணிலோ லோகத்திலோ வடிக்கும் பொழுது சில வகை விரத மந்திரங்களோடு அதை செய்வதை, ஆக்குவதை, உற்பத்தி செய்வதை குறிப்பது ஆகும். உலக மக்கள் தொகையிலே அனைவரும் அல்லாது சில நூறு பேர் மட்டுமே டிராயிங், படம் வரைதல், சிற்ப வேலைகள் செய்வதிலே ஈடுபடுகிறார்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். சித்ராதித்ய ஆதி வாரத்திலே ஞாயிற்றுக்கிழமையிலே ஓவியர்கள், கலைஞர்கள், சிற்பிகள், சில்பிகள், சபதிகள் எல்லோரும் தவறாமல் ஸ்ரீ விஸ்வகர்மா மூர்த்தியை அபிஷேக ஆராதனைகளுடன், குறிப்பாக திருவாரூர் தியாகராஜ சுவாமி ஆலயத்திலே ஒவ்வொரு சப்தமி திதி நாளிலும் வழிபட்டு ஸ்ரீ சூரிய பகவானுடைய அந்த ரேஸ்கள் கிரணங்கள் விஸ்வகர்ம பட்டறையில்தான் சீரமைத்து நமக்கு தருகிறார். விஸ்வகர்ம குலத்திலே அதில் பிறந்தவர்கள் இப்படிப்பட்ட நாட்களை நல்ல முறையிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதை பற்றி நமது ஆன்மீக இதழில் அடிக்கடி கொடுத்து வருகிறோம். இன்றளவும் காணும் அனைத்து இறை வடிவங்களும் ஸ்ரீ விஸ்வகர்ம மூர்த்தியால் நமக்கு கிட்டப்பட்டது, அமைந்தது. ஆகவே அனைவரும் தவறாமல் இப்படிப்பட்ட நாட்களிலே ஸ்ரீ விஸ்வகர்ம மூர்த்தி வழிபாட்டை கடைபிடிக்க தவறக்கூடாது. சித்திர ஆதித்ய நாளாகிய இன்று 54,108 என எத்தனை இறை தெய்வ வடிவங்களை காண முடியுமோ, அதாவது 54,108. நீங்கள் 54,108 என்று சொல்லக்கூடாது, 54 108 1008 எங்கு கோயில் இறைவனை தரிசிக்க முடியுமோ அதை ஒரு சின்ன சங்கல்பமாக ஏற்று செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட குரோதி வருஷம் பங்குனி மாதம் 2ஆம் தேதி 16/3/2025 இன்று பகல் 11:46 முதல் சூரிய உதயம் வரை ஞாயிற்றுக்கிழமையுடன் சித்திரை நட்சத்திரம் சேர்ந்து அமைகிறது. இப்படி அரிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொண்டால் அற்புதமான நல்ல பலன்களை பெறலாம். இப்படி சித்திரை நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை ஓங்கார சக்திகள் பூரிக்கும் நாளாகவும், கோழைத்தனம், அதைரியம், மனசில் ஒரு சூடு இல்லை, ஒரு சங்கோஜம், அதைரியம், தைரியமற்றது, வைராக்கியம் இல்லாத ஒரு பலவீனமான மனம், கீழ்த்தரமான எண்ணங்கள், தாழ்வு மனப்பான்மை, வாழ்வில் வெறுப்பு போன்றவை விட்டு ஓடி அகல ஓங்கார பிரணவ தியானம் நல்ல உதவியாக இருக்கும். காஸ்மிக் எனர்ஜி எனப்படும் வானப்பரப்பு பீஜாட்சர பிரகாச சக்திகள் பெற ஓங்கார பிரணவ தியானம் ஓம் என்று ஒலிப்பதும் சங்கு ஊதுவதும் இதை அடிப்படையாக கொண்டு நமக்கு இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம் தாழ்வு மனப்பான்மையை தரும் கோடைத்தனத்தை அறவே அகற்றும். பலரும் கூட்டாக சத்சங்கமாக இப்படி செய்வது, பல திசைகளை பார்த்து அமர்ந்து ஓங்காரத்தை நீங்கள் பகிர்வீர்களானால், பிராக்டிஸ் பண்ணால் ஓங்கார பிரணவ சக்திகளை பரவொளியிலிருந்து நீங்களே ஈர்த்து இந்த உலக ஜீவனருக்கும் சமுதாயத்திற்கும் விருத்தியடை செய்ய முடியும். இதுதான் அடிப்படை இறை சமுதாய தெய்வீக சக்தி. இந்த பயிற்சியை உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தால் நல்ல முறையில் அவர்கள் வீரத்துடன், மனோ தைரியத்துடன், நல்ல மன வைராக்கியத்துடன் திகழ்வார்கள்.
ஞாயிற்றுக்கிழமையில் சித்திரை நட்சத்திரம் கூட நாளிலே சூரிய ஹோரை நேரத்தில் ஓங்கார சக்தியில் இந்த உலகமெங்கும் அற்புதமாக பிரகாசம் ஏற்படுகின்றது. இப்படிப்பட்ட நாட்களிலே ஓங்காரம் கொன்றை மரம் உள்ள திருப்பத்தூர் திருத்தளிநாதர் ஆலயம், ஓங்கார பிரகாரம் அமைந்துள்ள திருவிடை மருதூர் உய்யக்கொண்டான் திருமலை திருச்சி அருகிலே ஸ்ரீ ஓங்காரேஸ்வரராக இறைவன் அருளும் ஆலயங்கள், பார்வதி முருகன் பிரம்மா ஆகியோர் ஓங்கார ஞானம் பெற்ற ஆலயங்கள் போன்றவற்றிலே ஓங்கார பீஜசக்தி வரும்போது ஓங்கார பூஜைகள், ஓங்கார தியானம், ஓங்கார ஹோமம் போன்றவற்றை நிகழ்த்தி அற்புதமான அபூர்வமான பலாபலங்களை பெற முயலுங்கள். இப்படி இந்த மாதிரி புத கிரகங்கள் வக்கரமாக இருக்கும் பொழுது அந்த புதன் திசை நடப்பவர்களும் சரி, இந்த வக்கரகதியிலே குழந்தைகள் புதுசாக ஜனனமாகின்றவருக்கும் ஒரு நல்ல உபகாரமாக இருக்கும். மனதிடம் எத்தனையோ குழந்தைகள் பிறந்தவுடன் அது 10 வயசு, 5 வயசு, 8 வயசு இதுவரையும் சிறிய குழந்தைகள்லாம் மூளை வளர்ச்சி இல்லாமலே அதனால் மன கஷ்டம், குடும்பத்திலே கஷ்டம், செலவு, மருத்துவ செலவு, ஆனாலும் சரியாக இல்லை. குரல் மாறி ஆண் பெண் குரல் போல, பெண் ஆண் குரல் போல, அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் எப்படியோ ஒரு குரல் வம்சம் கொண்டு உள்ளவர்கள், மனசுக்குள்ளே வருத்தம் உள்ளவர்களுக்கு இது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்யும் பொழுது அவை உங்களுக்கு நல்லதாக அமையும். நாம் எதை செய்கின்றோமோ அதனுடைய பலன்கள் நமக்கு அதிகரித்து நல்லதும் கெட்டதும் நம் கையில் இருக்கு என்று சொல்வார்கள். அதுபோல செய்கின்ற நல்லதும் கெட்டதும் நமக்கு மட்டுமல்ல, நமது வாழையடி வாழையென நமது தலைமுறைகள், சிறிய இப்படி குழந்தைகள் எதிர்காலத்திலே வர இருக்கின்ற வம்சத்தினருக்கு நாம் சேர்த்து வைக்கும் புண்ணிய சத்தாக அமைய வேண்டும். இப்படி அதீதமான டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, மனக்கோளாறு, செய்வதா வேண்டாமா, இதையா அதையா என்று ஒரு குழப்பம் வரும். அது வீட்டிலே, நாட்டிலே, உலகத்திலே எங்கு பார்த்தாலும் வீண் குழப்பம் வந்து ஆட்டுகின்ற நாள். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதற்கான வழிமுறைகளை சொல்லிவிட்டோம். நீங்கள் செய்து நீங்கள் உங்களை கண்டிப்பாக நீங்கள் தேற்றிக் கொள்ளவீர்கள். மாணவ மாணவியர்களுக்கு உயர் படிப்பு, அதுக்காக தனி பயிற்சி எடுக்கின்ற ஸ்பெஷல் கிளாஸ் எடுக்கின்றவர்களாம் மிக கவனமாக இருப்பதும், அவர்களுக்காக திருமயம் சத்தியவாகீஸ்வர், இப்படி வாகீஸ்வரன் என்கின்ற தேவதையை வணங்குவதும், வாக்சக்தியில் மிகுந்த இடங்களில் வழிபடுவதும், அவர்களை பாதுகாப்புடன் பெரியவர்கள் அழைத்து செல்வதும், சிறு வயதிலே அவர்களுக்கு பல இறை துதிகளை ஓத கற்றுக் கொடுப்பதும் அற்புதமான நல்ல பலன்களை தரும். இதையெல்லாம் சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் பலமுறை சொல்லியும் பல அடியார்களுக்கு மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்த வேண்டும் என்கின்ற அவரது கட்டளைப்படி அடியார்கள் எழுத்து மூலமாக, சொல் மூலமாக, ஆடியோ மூலமாக கொடுப்பதற்கு உதவிய வாத்தியாருக்கு நன்றி சொல்வோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளாளா அருணாச்சலா.